கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே புதிய இணக்கம். கச்சத்தீவு ஒப்பந்தம் என்றால் என்ன? கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது இலங்கை இந்திய கடற்பரப்பில் உள்ள பாக்கு நீரிணையில் அமைந்துள்ள இந்தியாவுக்கு உரிமையான கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது குறித்தான ஒப்பந்தமாகும். இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்க ஆகியோர் இதற்காக கையொப்பமிட்டுள்ளனர். 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் கச்சத்தீவு ஒப்பந்தம் செயலுக்கு வருகின்றது. தி ஹிந்து பத்திரிகையில் வெளியிட்ட செய்தி என சுட்டிக்காட்டி, பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பான விவகாரங்கள் மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக இணையத்தில் செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. குறித்த செய்தி 1974ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட செய்தியினை அடிப்படையாக கொண்டே கடந்த மாதம் இணையத்தில் பதிவேற்றம் செய்துள்ளமையை காண கிடைக்கின்றது. அதனை தவறாக புரிந்து கொண்டு புதிதாக உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பகிர்ந்து வருகின்றமை காண கிடைத்தது. பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சரான அலி சப்ரி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார்.